தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதல் வணக்கம், அவையோருக்கு என் மறு வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய வேலி என்னும் சிறுகதை. ராஜம் கிருஷ்ணன் 1925ஆம் ஆண்டு பிறந்து 2014ஆம் ஆண்டு இறந்துள்ளார். அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பு எதற்கு என்று கூறிய காலகட்டத்திலே பல சிறுகதைகள், நாவல்கள் இயற்றியுள்ளார். அதில் ஒன்றுதான் நான் எடுத்திருக்கும் வேலி. வேலி என்னும் கதையின் மைய கருத்து, ஜாதியில் வேறுபாடு பார்க்கும் மனிதர்கள் பணத்தில் வேறுபாடு பார்ப்பதில்லை. ஜாதியில் வேறுபாடு பார்க்கும் மனிதர்கள் பணத்தில் வேறுபாடு பார்ப்பதில்லை. இந்த கதை ஜாதி கலப்பு திருமணம் செய்த ஒரு பெண் குடும்பத்தில் படும் சிக்கல்கள் பற்றியது. இந்த கதையின் கதாபாத்திரங்கள் மாதவி, கோமதி, மங்களம். கோமதியின் மகளுக்கும் மாதவிக்கும் திருமணம் நடந்தது. கோமதி என்னதான் காதல் திருமணத்திற்கு ஏற்றுக்கொண்டாலும் முழுமையா அவங்கள தன்னுடைய மருமகளா ஏற்றுக்கொள்ளல. ஏன்? அவங்க அழகா இல்ல அப்படிங்கிறதுக்காகவா? இல்ல அவங்க வசதியானவங்க இல்ல அப்படிங்கிறதுக்காகவா? இல்ல, அவங்க வேத ஜாதியை சேர்ந்த ஒரே பெண் என்ற ஒரே காரணத்திற்காக மட்டுமே கோமதி அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது அவர்களது மனம். என்னதான் நம்ம வீட்டுல 1008 பிரச்சனைகள் இருந்தாலும் அடுத்தவங்க வீட்டுல நடக்கிற பிரச்சனையில மூக்க நுழைக்கிறதே சிலர் விஷயமா வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு ஆள் தான் மங்களம். மங்களமும் கோமதியும் பேசிட்டு இருக்காங்க. கோமதி மங்களம் கிட்ட, இவ இந்த மதத்தை சேர்ந்தவ அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் கல்யாணத்துக்கே சம்மதிச்சிருக்க மாட்டேன். ஏதோ வேலைக்கு போறா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் அவளை இந்த வீட்டுல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றா. மாதவி இதை கேட்டுட்டு ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறா. ஏன் அப்படின்னா அவளுக்கு வந்து அந்த தன்னுடைய மாமியார் வீட்டுல நடமாட கூட உரிமை இல்லை. ஒரே ஒரு அறை மட்டும்தான் அவளுக்காக இருந்துச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க, பிறந்த வீட்டுல ஓடியாடி திரிஞ்ச மாதவி இன்னைக்கு ஒரே அறையில அடங்கி கிடக்குறா. இதற்கு காரணம் என்ன? அடிமைத்தனமா? அதன் பிறகு மாதவியினுடைய அக்காவும் மாமா வர்றாங்க. அவங்க அக்கா மாமா வந்து அவங்களுடைய தோற்றமும் அவங்களுடைய ஆடையும் அவங்க கருப்பு நிறமா இருக்காங்க. அதனால கோமதிக்கு அவங்கள வரவேற்க கூட மனசு இல்லை. ஆனாலும் கூப்பிட்டு உபசரிக்கிறான். ஏன் அப்படின்னா மாதவியோட வளைகாப்பிற்கு தேவையான பணத்தை மட்டும் வாங்கி விட்டு அவளை வந்து அனுப்பி விட்டுட்டாங்க. சிறிது நேரம் கழிச்சு இதனால நம்ம அக்கா வந்திருக்காங்க, ஆனாலும் நம்மளால அவங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு நினைச்ச மாதவி வருத்தமுற்றுக்கிறா. கோமதி அவங்கள்ட்ட போய், நான் எதுவுமே உங்கள்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனாலும் கேட்கிறேன், உனக்கு சம்பளம் போட்டாங்களா அப்படின்னு கேட்கிறா. அவளும் எனக்கு சம்பளம் போட்டாங்க அப்படின்னு சொல்றா. முழு சம்பளத்தையுமே எடுத்து கொடுக்குறா. அவளும் வாங்கிட்டு போயிடுறா. அப்புறம் தான் யோசிச்சு பாக்குறாங்க, மாதவி ஒரு நாள் கூட பிறந்த வீட்டுல முழு சம்பளத்தை அவங்க அம்மாட்ட கொடுத்ததில்ல. ஆனா புகுந்த வீட்டுல ஒரு நாள் கூட முழு சம்பளத்தை அவளுக்கு கிடைச்சதில்ல.
அப்படின்னு அவ யோசிச்சு பாக்குறா. கோமதி வந்து மாதவி வேற ஜாதியை சேர்ந்த பெண் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் அவளை தன்னுடைய மருமகளா ஏற்க மறுத்தா. ஆனா அது மாதவியோட பணம் தானே, அப்புறம் எதுக்கு அதை மட்டும் அவ வாங்கினா? இதனாலதான் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் அழகா சொல்றாங்க, நம்மளுடைய சமூகத்தில் எத்தனையோ காதல் திருமணங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் அவை இன்னும் அவமதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன என்பதையும், ஜாதியில் வேறுபாடு பார்க்கும் மனிதர்கள் பணத்தில் வேறுபாடு பார்ப்பதில்லை என்பதையும், நம் சமூகத்தில் நல்ல மனித உறவு இன்னும் வளரவில்லை என்பதையும் எடுத்து காட்டுகிறது.
சலசலப்பு
ஒரு பெண்ணுக்கு படிப்பு இருந்தால் மட்டும்தான் மதிப்பு இருக்கும் என்பதையும்,
சலசலப்பு இல்லாம இருங்க, கொஞ்சம் பேசுறத கவனிங்க, பேசுறத கவனிங்க, சலசலப்பு இல்லாம.
ஒரு பெண்ணுக்கு படிப்பு இருந்தால் மட்டும்தான் மதிப்பு இருக்கும் என்பதையும் ராஜம் கிருஷ்ணன் அவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க. இந்த கதையிலிருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னா, அவங்க அந்த சமூகத்துல இருக்கிற சூழ்நிலையை சொல்லியிருக்காங்க. நம்ம இருக்கிற சமூகத்திலையும் அந்த சூழ்நிலை இன்னும் ஏதோ ஒரு மூலையில இருந்து கொண்டுதான் இருக்கு, இன்னும் மாறல. ஆனா நம்ம நினைச்சா அதை வந்து மாத்த முடியும். நம்ம போற வழியில நம்ம வளரணும் அப்படின்னு நினைக்கும் போது எத்தனையோ பேர் நம்மளை மிதிக்கிறவங்களும் இருக்காங்க, வரவேற்கிறவங்களும் இருக்காங்க, வணங்குறவங்களும் இருக்காங்க. நம்ம வழியில போற வழியில ஆயிரம் பேசுவாங்க. அது எதையுமே நம்ம வந்து ஒரு பொருட்டா எடுத்துக்க கூடாது. இவங்க இதை பேசுறாங்க அதை பேசுறாங்க அதெல்லாம் நினைக்காம உங்களோட கனவை மட்டும் நீங்க கவனம் செலுத்துனீங்கன்னா நீங்களும் நானும் ஒரு நாள் இந்த சமூகத்திற்கு முன் உதாரணமா வர முடியும் அப்படின்னு கூறி விடைபெறுகிறேன். நன்றி.